Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட என்னோட குட்டி குட்டி சிறு சேமிப்புகள் எதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இதை நான் முன்னாடியே ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு ரொம்ப சாரி. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்னோடய குட்டி குட்டி சிறு சேமிப்புகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களோட டெய்லி லைஃப்லையும் நீங்கள் வந்து அதை செஞ்சு பாருங்கள். பெரிய பெரிய தங்க நகை வாங்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கும்போதே இருந்தே ஸ்கூலில் வந்து சிறு சேமிப்பு அட்டை உண்டு. அதிலருந்தே ரெண்டு ரூபா ஒரு ரூபா அந்த மாதிரி குட்டி குட்டியாக சேமித்த பழக்கம் தான் இப்போவும் எனக்கு இருக்குது. அப்புறம் நான் படித்த டியூஷனில் நான் தான் லீடர். யாராவது ஒரு நாள் வரல, இல்லை யாராச்சும் மிஸ் இல்லாத நேரத்தில் கொஞ்சம் ஓவராக பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஃபைன் போட்டு அதெல்லாம் கலெக்ட் கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பு எனக்கு இருந்துச்சு. அந்த சேமிப்பு பழக்கம் தான் இப்போ வரைக்கும் என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து எல்லாருமே சிறு சேமிப்புன்னு ஒன்று நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே சேமித்து வைக்கணும். அவசரகால நேரத்தில் நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து கையேந்த போக வேண்டாம். இன்னொன்று, எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபது வரைக்கும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்போம் கொரோனா அப்படிங்கிற நோயால். நோய் பாதிச்சதோ இல்லையோ, அது மூலமாக போட்ட அந்த ஊரடங்கில் எல்லாருமே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். எங்கள் வீட்டிலலாம் அந்த அளவு கஷ்டமாயிட்டு, ஏன்னா அப்பா வந்து மூட்டை தூக்குற ஆள், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், நாலுமே பொம்பளை பிள்ளைங்க. அப்படிங்கும்போது ஒரு நூறுரூபா கூட பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து என்னோடய அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. ஏன்னா எங்கள் அம்மா போய் ஒரு நூறுரூபா கேட்டது கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கவங்க கிட்ட தான். அவங்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இதான் நம்மளை நம்பி ஒரு ஆம்பளை பையனாவது இருக்கணும், இல்லை புருஷனுக்காவது நல்ல கூரான வேலையாக இருக்கணும், அப்படி இல்லையா நம்மளுக்கு பெரிய பெரிய சொத்துலாம் இருந்திருக்கணும், எதுவுமே இல்லாமல் இருக்கிறனால தான் இன்றைக்கி நம்மளை நம்பி ஒரு நூறுரூபா கூட யாருமே கடன் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த டைமில் என்னோடய ஃபஸ்ட் அக்கா இருக்கல்ல, எங்கள் வீட்டில் மூத்தவா, அவள் எங்கள் அம்மாக்கே தெரியாமல் அவளோட சின்ன உண்டியலில் பீரோக்கு அடியில் சேர்த்து வச்சு ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துருந்தா. அப்போ தான் ரீசெண்டாக அவள் சேவ் பண்ணி வச்சுருப்பா போல். அவள் எப்படி வச்சுருந்தா அப்படின்னா, இந்த மொபைலுக்கு ரீசார்ஜ் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து பீடி சுற்றுவாங்க. அந்த பீடி சுற்றுறதுல ஒரு நாள் பீடி சுற்றுனா நூற்றம்பது ரூபா, நூறுரூபா எங்கள் அம்மாட்ட கொடுப்பா, ஐம்பது ரூபா அவள் எடுத்து வச்சுருப்பா போல். அந்த மாதிரி குட்டி குட்டியாக அவள் ரூபாய் எடுத்து வச்சு சேவ் பண்ண ஆயிரத்தி இரநூறுவா ஒரு அவசர தேவைக்கு கொடுக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கெலாம் இருந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
அப்போது நான் அதெல்லாம் மைண்டில் கணக்கு பண்ணி வச்சுட்டு தான் இந்த மாதிரி நம்மளும் ஒரு ஊரடங்கு போடுற நேரத்தில் நம்மளால் உசுறு பிடிக்கணும், நம்மளால் சாப்பாடுக்கு வழி இல்லைன்னு போயிடக்கூடாது, நம்ம வீட்டை நம்பி எப்போவுமே கொஞ்சம் குட்டி குட்டியாக காசு வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சேவ் பண்ணுறேன். என்னோடய கருத்துக்கள் பிடிச்சிருந்துன்னா உங்களோட ரெட் கலர் அந்த ஹார்ட் சிம்பிள் லைக்கை தட்டி விட்டுட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செலவிலும் சேமிப்பு. நான் வந்து எப்போவுமே சொல்கிறது தான், கடைக்கு போனால் வெறுங்கையை வீசிட்டு வீட்டுக்கு வராதிங்க. இன்றைக்கி நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் கடைக்கு இன்றைக்கி போய் தேங்காய் வாங்கிட்டு வா, காய்கறி வாங்கிட்டு வான்னு ஒரு முந்நூறுரூபா தந்தான். இரநூறுபாய்க்கு எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு பொருள் வந்து குவான்டிட்டி அதிகமாக எழுதிருந்தா இப்போ ஒரு கிலோ தேங்காய் அப்படின்னா நான் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வருவேன், போதும், இந்த தேங்காவை வச்சு நம்ம எவ்வளோ சிக்கனமாக ஓட்டலாம் அப்படின்னு. அப்போ முந்நூறுரூபா தந்தால் நான் இரநூறுபாய்க்கு பொருளை வாங்கிட்டு நூறுரூபா என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஒளிச்சு வச்சுருவேன். அப்புறம் வீட்டில் வந்து அப்படியே தூக்கி உண்டியலில் வச்சுருவேன். இதுதான் செலவிலும் சேமிப்பு. ஒரு சில இடங்களுக்கு நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது நம்மளை எதிர்பாராத விதமாக நம்ம ஒரு ஐநூறுரூபா கொண்டு போவோம், ஆயிரரூபா கொண்டு போவோம். ஆனால் அங்கே போய் கொஞ்சம் ஓவராக வாங்கி தின்னுட்டோம் அப்படின்னா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு வரும். என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்படி வந்தால் பரவாயில்ல, நம்மளோட அன்றாட வீட்டு தேவையில் கடைக்கு போகும்போது இந்த மாதிரி நம்ம வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடாது. கொண்டு போகிறதுல முக்கால் பங்கு செலவு பண்ணுங்க, கால் பங்கு ரூபாயை வீட்டுக்கு கொண்டு வாங்க. இது என்னோடய ஃபஸ்ட்டு சேமிப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கலைஞர் ரூபா. நிறைய பேர்ட்டு ஷார்ட்டில் சொல்லியிருப்பேன். நான் கலைஞர் ரூபா வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாகவே வாங்கிட்டு இருக்கிறதுல எனக்கு இப்போ ஒரு கம்மல் வாங்கியிருந்தேன். அந்த கம்மலுக்கு செய்கூலி சேதாரம் கொடுக்கறதுக்கு என்னோடய கலைஞர் ரூபா தான் நான் சேமித்து வச்ச கலைஞர் ரூபாய் எடுத்து தான் நான் கொடுத்தேன். கம்மல் வாங்கின ரூபாய் என்னோடய புருஷன் உழைச்ச ரூபா, செய்கூலி சேதாரம் மட்டும் நான் சேர்த்த அந்த கலைஞர் ரூபா. திடீர்னு அவசர நேரத்தில் கையில் வழியே இல்லாத போது இப்போ எனக்கு நெட்டு போடணும், வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஐநூறுரூபா எடுப்பேன், ஐநூறுரூபா சேமிப்பேன். மொத்தமாக வளைச்சி எடுக்க மாட்டேன். அப்போது லேடிஸ் நாம வந்து கலைஞர் ரூபா நமக்கு ஒரு பெனிஃபிட். இது என்னோட ரெண்டாவது சேமிப்பு. மூணாவது பார்த்திங்கன்னா வார சேமிப்பு. வாரத்தில் ஒருக்க நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்குகிறோம், காய்கறி காய்கறி வாங்குவோம் கண்டிப்பாக. வீட்டில் கெஸ்ட்டு யாரும் வராங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி வைப்போம். இல்லை பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒருக்கா மொத்தமாக ஸ்நாக்ஸ் வாங்கி வைப்போம். மீன் வாங்குவோம் கண்டிப்பாக. வாரத்தில் ஒரு நாள் மீன், சிக்கன் என்ன வாங்குகிறோமோ வாரத்தில் அந்த சண்டே சாட்டர்டே கடைக்கு போகிறதா இருந்தால் அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்துடணும். இப்போ சிக்கனாக கடையில் இரநூறுபா அப்படின்னா நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா சிக்கன், ஒரு கிலோ சிக்கன் அந்த மாதிரி சொல்லிவிட்டு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா அதுலேருந்து ஆட்டையை போடணும். மீன் வாங்குறீங்களா, இந்த மீன் விலை கூட, இது விலை மீன், என்னென்ன மீன் உண்டோ பொய்யை சொல்லிவிட்டு கூட ஐம்பது ரூபாய் ஏற்றி சொல்லி ரூபாயை வாங்குங்க. நானும் இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை பொய் பேசி ரூபாய் வாங்குவேன். சரியா? நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்கிறது தப்பு கிடையாது. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாத சம்பளத்தை வந்து ஏடிஎம்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சில தாள் பழைய தாளாக இருக்கும், புதுசாக பழைய தாள் வந்து கம்மியாக இருந்ததுன்னா அந்த கம்மியாக இருக்கக்கூடிய தாளை நான் வாங்கி வீட்டு செலவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து இப்போ ஒரு வீட்டு செலவுக்கு ரெண்டாயிரரூபா கொடுக்குறாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆயிரரூபாய் எடுத்து ஒரு மணி பர்ஸில் வச்சுருவேன். இல்லை புது தாள் வந்து கம்மியாக இருக்குன்னா எது கம்மியாக இருக்கோ அதை வாங்கி அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணுவேன். அதுதான் பழைய தாள் சேமிப்பு, புது தாள் சேமிப்பு. அந்த புது தாளெல்லாம் நம்ம சேமிக்கும் போது நமக்கே அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அதுக்கப்புறம் கேலண்டர் சேமிப்பு, இது வந்து என்னோடய பெஸ்ட்டு சேமிப்புன்னு சொல்லுவேன். அதாவது இது வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். தினமும் கேலண்டரில் அந்தந்த டேட்டில் ஒரு பென் எடுத்து டிக் போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒன்றாந்தேதினா நம்ம உண்டியலில் ஒரு ரூபா போடணும், ரெண்டாந்தேதி இல்லை உண்டியல் இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸாக இருக்கலாம், மணி பர்ஸாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு இதில் கேலண்டர் சேமிப்புன்னு முன்ன ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஒன்றாந்தேதினா ஒரு ரூபா, பத்தாந்தேதினா இருபது இந்த பத்து ரூபா, முப்பதாந்தேதினா முப்பது ரூபா, அந்த மாதிரி போட்டுட்டு அந்த மாதம் முழுக்க நம்ம எவ்வளோ ரூபா கூட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு. இந்த சேமிப்பு எதுக்காகன்னா நான் வந்து பால் வாங்குவேன். என்னோடய பால் வந்து நான் ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா முப்பது நாள் ப பாலோட விலை எனக்கு நானூற்றம்பது ரூபா வரும். அப்போ நான் தினமும் சேமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த கேலண்டர் சேமிப்பு எந்த அமௌண்ட் எடுத்து நான் வந்து பாலுக்கு கொடுத்துருவேன் நானூற்றம்பது ரூபா. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே எப்படி வாங்குவேன் பாலுக்குள்ளே ரூபாயை, அவங்கக்கிட்ட திருப்பி வாங்கி வச்சிருவேன் ஐநூற்றம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூபா கிடைக்குமா, அதை எடுத்து இன்னொரு இடத்துல சேமிப்பேன். இந்த மாதிரி தான் கொஞ்சம் டாக்டிக்காக செயல்படுறதுனால வீட்டில் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு இல்லாமல் நானே என்ன ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிறேன். அப்புறம் எட்டாவது சேமிப்பு பார்த்திங்கன்னா டெய்லி மணி சேவிங்ஸ். உங்களுக்கு கேலண்டர் சேமிப்பு மாதிரி தான் இந்த டெய்லி மணி சேவிங்ஸ். ஆனால் இது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். தினமும் எப்படியாவது இன்றைக்கி காலையிலேருந்து ராத்திரி வரை நம்ம கடைக்கே போகல அப்படின்னா அந்த நாள் ஒரு நூறுரூபா எடுத்து சேர்த்துறணும். டெய்லி மணி சேவிங்ஸில் வந்து ஒரு டார்கெட் வைக்கணும். இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் ஒரு பத்தாயிரரூபா சேர்த்துறணும். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நான் ஒரு பதினையாயிரம் என்னோடய டெய்லி சேவிங்ஸில் நான் சேர்த்துறணும். அந்த மாதிரி டார்கெட் வச்சு நூறுரூபா ஐம்பது ரூபா அப்படின்னு கொஞ்சம் பெரிய பெரிய அமௌண்ட்டாக சேர்த்துட்டே வரணும். அதே மாதிரி தான் மா மந்த்லி மணி சேவிங்ஸ்னு உண்டு. அது வந்து எப்படின்னா மாதம் நான் முன்னாடி இதுக்கு முன்னே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன் எப்படி மாத சேமிப்புலேருந்து மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்னு. மாதம் வாங்குறது அரிசி, அப்புறம் என்ன வாங்குவோம், சிலிண்டர், ஈபி கட்டுறது எல்லாமே. அந்தந்த அரிசி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா புருஷன்கிட்ட வாங்குவேன். ஆனால் அரிசியோடு நான் வாங்கக்கூடிய இருபத்தஞ்சி கிலோ அரிசி பை வந்து ஆயிரத்தி இரநூறுவா தான். அதுலேருந்து ஒரு முந்நூறுரூவா ஆட்டையை போட்டுடலாம். அப்புறம் ஈபி வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் கட்டுவோம். ஆனால் நான் மாதம் மாதம் என் புருஷன்கிட்ட இரநூறுபா ஈபிக்கு தாங்க, கேபிளுக்கு தாங்க, அந்த மாதிரி பொய்யை உருட்டி எடுத்து கொஞ்சம் வாங்கிக்குவேன். அவங்களும் சரி சரி உன் கா உன் காட்டில் மழை பெய்யுது நல்லா பொய் சொல்லி என்கிட்டருந்து வாங்குறா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனாலும் நான் வந்து காசை வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அதனால என்னை நம்பி கொடுப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு போயிட்டு மீதி கொண்டு வரக்கூடிய இந்த சில்லறை காசு அதை வந்து க கண்ட கண்ட இடத்துல போடாமல், சின்ன பிள்ளைங்க கையில் கொடுக்காம அதை வந்து அழகான ஒரு கிண்ணத்தில் சேமிங்க. நான் அப்படி சேமித்து வச்சுருக்கேன். ஒரு வளைகாப்பு வீட்டுக்கு போனதில் ஒரு கிண்ணி கொடுத்தாங்க. அந்த கிண்ணியை பீரோவில் வச்சுட்டு அதில் வந்து நான் கடைக்கு போயிட்டு வரக்கூடிய சில்லறை காயின் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா போட்டு போட்டு இப்போ அதில் ஒரு முக்கால் கிண்ணி அளவு சேர்ந்துருக்கு. எப்படியும் நம்ம கூட்டி பார்த்தா ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா இருக்கும். இந்த சில்லறையை நான் சில்லறை தானே அப்படின்னு நினச்சிட்டு முட்டாய் வாங்கி திங்கன்னா எனக்கு ஒரு செகண்ட் ஆகுமா? ஆனால் இப்போ அதை வந்து எனக்கு ஒரு பெரிய சேவிங்ஸாக அதை மாற்றணும் அந்த மாதிரி ஐடியாவில் இருக்கேன். இந்த பத்து தான் என்னோடய சிறு சேமிப்பு. என்னோடய சேமிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரிலாம் சேமிக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களோட ஐடியா எனக்கு பிடிச்சிருந்தா நானும் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா நாம் எல்லாருமே சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற ஒரு உணர்வில் தான் என்னோடய கருத்துக்களை இத்தனை நாள் உங்களுக்கு வந்து மனப்பூர்வமாக சொல்லி தந்துட்டுருக்கேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அடுத்து நான் என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிற உங்களோட கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அது எனக்கு வீடியோ போடுறதுக்கு தோதுவாக இருக்கும்.